Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் the smile man. Shyam Praveen வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது சரத்குமாரோடைய 150வது படம். 150 படங்களில் சரத்குமார் நிறைய வெற்றி படங்களில் கொடுத்துருக்காரு. இந்த படம் அவருக்கு வெற்றி படமா அமையுமா இல்லையா அப்படிங்கிறத இந்த விமர்சனத்தை பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த படத்தினுடைய கதை என்ன? இந்த கதை கோயம்புத்தூர்ல நடக்குது. கோயம்புத்தூர்ல ஸ்மைல் மேன் அப்படிங்கிற ஒரு சைக்கோ கில்லர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு பிறகு திரும்ப தன்னுடைய கொலையை ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு வந்து கொலை செஞ்சு போட்டவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சில் வந்து ஸ்மைலி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். இப்போ வந்து இந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்காக சிஜா ரோஸ் டீம், சிபிசிஐடி இவங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவாங்க. இவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த கேஸில் ஏற்கனவே அனுபவம் உள்ள போலீஸ் அதிகாரி சரத்குமார் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரம் அந்த கொலையாளி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சரத்குமார்கிட்ட போவாங்க. ஆனால் அங்கே சரத்குமார் ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு விபத்துனால ஒரு 1 இயர்ல அல்சைமர் வந்து எல்லா சுய நினைவுகளையும் அவர் இழக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருப்பாரு. இதனால வந்து அவர் வந்து தன்னுடைய நினைவுகள் வந்து ஒரு புத்தகமாக எழுதியிருப்பாரு. இப்போ இவங்க போய் அந்த டீம் வந்து சரத்குமார்கிட்ட ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ண பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சைக்கோ கொலையாளியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையை. இந்த படம் வந்து சரத்குமாருடைய 150வது படங்கிறதுனால பெரிய முக்கியத்துவம் அந்த படத்துக்கு விளம்பரத்தின் மூலமாகவோ அல்லது இவருடைய கேரக்டரைசேஷன் மூலமாகவோ இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து போனோம்னா அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சூரிய வம்சம், நாட்டாம இதில் நம்ம பார்த்த கம்பீரமான சரத்குமார் எப்படி இருப்பார், இப்போ இந்த படத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தாடி வளர்த்திக்கிட்டு அங்கங்கே வெட்டப்பட்ட முடி, ஒரு அப்படியே டல்லான லுக்கில் அவர் வந்து ஏதோ வந்து அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர் அல்லது வந்து இவர் வந்து சுயநினைவு இழக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஃபினேஷன் வந்து கிளாரிட்டியாக இல்லை. இவர் ஏன் வந்து இவ்வளோ சோகமாக இருக்காரு, ஒரு டல்லாக இருக்காரு அப்படிங்கிறதுக்கு. அதனால வந்து இவர் நம்ம எப்படி வேணுமாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதை வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் வந்து அல்சைமரில் இன்னும் 1 இயரில் வந்து பாதிக்கப்பட போறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வந்து அவருடைய நினைவுகளை இழந்துருவார் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இருந்தாலும் சரத்குமார் வந்து தன்னுடைய கேரக்டரைசேஷனை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரோ அல்லது டைரக்டர் எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தாரோ அதை அப்சர்வ் பண்ணி நடிச்சிருக்காரு. இவர் நடிச்சிருக்காரு. பட் ஆனால் இவருக்கு வந்து உருவாக்கப்பட்ட காட்சிகள்லாம் ஹோப்பாக இருந்தா அப்படின்னா இல்லை. இந்த படத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சிஜா ரோஸ், இவங்க தான் வந்து இந்த சிபிசிஐ டீமோட இருக்கிறவங்க. இவங்களுக்கு அல்லது வந்து மற்ற இவங்க கூட இருக்கிற யாருக்கும் வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இல்லை. இதில் இந்த ஸ்மைலி சைக்கோ கில்லர் யார் அப்படின்னு நீங்கள் படம் போய் பார்க்குறீங்கன்னா அதை நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் சின்ன உங்களுக்கு சர்ப்ரைஸு. அதாவது அதையும் சொல்லிட்டு உங்களுக்கு அந்த படம் பார்க்குற மூடே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இனியா வந்து இதில் முக்கியமான ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்து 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 பழக்கப்பட்ட நிறைய சைக்கோ த்ரில்லர், சைக்கோ கில்லர் கொலைகள் தான் இது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இந்த கொலைகாரன் எப்படி வந்து கொலை பண்ணுறான் அப்படிங்கிறதான் வந்து ஒவ்வொரு சைக்கோ த்ரில்லர் கதையிலையுமே வந்து நம்மள இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டராக இருக்கும். ஆனால் இதில் எதுவுமே வந்து அவர் எப்படி கொல்றாரு, அந்த சைக்கோ கில்லர் வந்து எப்படி வந்து ஒருத்தர் வந்து நோக்கி போகிறாரு, இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால அப்படியே எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த படத்தினுடைய பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு மியூசிக்கோ அல்லது வந்து ஃபோட்டோகிராஃபியோ இல்லை. நைட் எஃபெக்டில் நிறைய எடுத்திருக்காங்க. நைட் எஃபெக்டில் ஒரு சைக்கோ த்ரில்லர் எடுக்கணும்னா என்ன மாதிரியான எஃபெக்ட் போடுவாங்களோ அந்த எஃபெக்ட் போட்டு தான் நடிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த படத்தை வந்து நீங்கள் ஒரு புது அனுபவமாக உங்களுக்கு வேணும் சினிமா பார்த்தா அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா சின்ன ஏமாற்றம் இருக்கும். சரி, சரத்குமாரோட 150 படம் நடிச்சிருக்காரு, இது 150வது படம். போனால் ஏதாவது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்பிக்கையில் போகிறதுனா நீங்கள் ஒரு ட்ரிப் போய் பார்க்கலாம். ManiTalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.